வணக்கம் மக்களே, welcome back to our channel Pistha Marumagal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திரும்ப உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ஒரு vlog-ஆக பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ரெண்டு பசங்களுக்கும் லீவ் விட்டாச்சு, ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. லீவ் தான். இன்றைக்கி வீட்டில் ஒரே அராஜகம் அட்டகாசம் தான். ஸோ உங்களோட அதை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். என் ஹஸ்பண்டும் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக என்ன சமைக்க போகிறோம், இன்றைக்கி என்ன வீட்டில் நடக்க போகுது அப்படின்றத வந்து வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய் பாய், போயிட்டு வரட்டா.
என்ன அதுங்களும் வீடியோ முடிச்சிட்ட? ஓகே, இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன செய்ய போகிறேன்னா கொத்து பரோட்டா தான் பண்ண போகிறோம். நைட்டு பரோட்டா வாங்கியிருந்தோம். காலைல வந்து டிஃபனுக்கு சேர்த்து கொத்து பரோட்டா பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தோம். இதுதான் இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்ற ரெசிபியும் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன்.
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவுக்கு வந்து. ஹாய், கொத்து பரோட்டாவும் ஜூஸும் போடலான் இருந்தோம். ஜூஸுக்கு வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் போடலான் இருக்கோம், கேரட் ஜூஸு.
இதுதான் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன பண்ணியிருக்கேன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும் ஃபஸ்ட்டு, பச்சை வாடை போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா தக்காளி 2, கொஞ்சம் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 4 முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதை நம்ம ஊற்றணும்.
நான் இந்த பக்கம் ஜூஸுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட புதினாவும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இதுதான் உண்மையாகவே நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். 4 முட்டை, 4 பரோட்டா எடுத்திருக்கேன். 4 பரோட்டாவா 5 பரோட்டா? 5 பரோட்டா 4 முட்டை.
5 பரோட்டா.
நம்ம வந்து அந்த பரோட்டாவையும் போட்டுட்டு கடைசியில் பெப்பர் தூள் போட்டு இறக்கிட்டோன்னா முடிஞ்சிச்சு, ரெடி. முக்கியமான சொல்ல மறந்துட்டேன். இது வந்து கடையில் கொடுத்த குழம்பு. இது இல்லை அப்படி இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் கரம் மசாலா வச்சுருப்பீங்கல்ல, சிக்கனுக்கு மட்டனுக்கு, அது எது வேணாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தூள் போட போகிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறேன். காரம் இருக்காது, ஜஸ்ட் கலருக்காக.
இது நல்லா கலர் இருக்குங்க, எவரெஸ்ட்டு, காரமே இருக்காது.
உப்பு ஆல்ரெடி போட்டுட்டோம், இனி சேர்க்க தேவையில்ல. ஏன்னா குழம்பு பரோட்டா எல்லாத்துலேயுமே வந்து உப்பு இருக்கும். நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுற இந்த மசாலாஸ்க்கு மட்டும் வந்து நம்ம உப்பு போட்டால் போதும். பண்ணியாச்சு. இப்போ வந்து பரோட்டாவை சேர்த்துடலாம் லாஸ்ட்டாக.
பெப்பர் போடணும்னு சொன்னேன். ஆ ரைட், மறந்துட்டியோன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை மறக்கலை.
இன்னும் கொஞ்சம் சின்னதாக பிச்சு போட்டிருக்கணும்.
உங்களுக்கு வந்து மிக்சியில் அடிச்சுக்கலாம் லைட்டாக. எனக்கு வந்து மிக்சி கொஞ்சம் ரிப்பேராக இருக்கு, அதனால் பண்ண முடியலை. அதனால் பிச்சு போட்டாச்சு. பசங்க 2 பேரும் சேர்ந்து பிச்சிருக்காங்க.
ஓகே, வந்து ஊற ஊற நம்ம கிண்டுறதுலேயே வந்து டக்குன்னு பிரிஞ்சிடும், சின்ன சின்னதாக ஆகிடும், ஊறிடும்ல. அப்போ நம்ம வந்து கொத்தி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, கலர் நல்லா சேர்ந்துருச்சு. இப்படியே கிண்டிகிட்டே இருக்க வேண்டியதான். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வதங்குற வரைக்கும் கிண்டணும். ஃபைனலி என்னோட கொத்து பரோட்டாவே ரெடி ஆயிடுச்சு. இவர் இன்னும் ஜூஸ் போட்டுட்ருக்காருங்க பாருங்க.
ஆமாங்க, ஜூஸ் போட்டுருந்தா ஜூஸ் மட்டும் போட்டுருந்தா பரவாயில்ல. அவங்க கேமராமேனும் நம்ம தான். அவங்க ரெடி பண்ணுற வரைக்கும் கேமராமேனாக நின்றுருந்தேன். அப்புறம் அது இப்போ ரெடி ஆகி முடிச்சதுக்கப்புறம் என்னோடய பார்ட்டுக்கு வந்திருக்கேன். அப்புறம் லேட்டாக தானே செய்யும். கேட்டால் உடனே நானே கொத்து பரோட்டா ரெடி பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே.
இத்தினூண்டு கேரட் போடுற ஜூஸ் போடுறதுக்கு இவருக்கு இவ்வளோ நேரம்ன்றாங்க பாருங்க. இது பாருங்கள் மக்களே என்னன்னு. வெறும் கேரட்டு தாங்க, வெறும் கேரட்டு சுகரு வந்து அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து என்ன சேர்த்துக்கலான் இருக்கோம்னா குளுக்காண்டி சேர்த்துக்கலான் இருக்கோம். கொஞ்சம் எனர்ஜி ட்ரிங்க்கு, கொஞ்சம் டேஸ்ட். வெறும் கேரட்டை சாப்பிட்றப்போ சுகரோட சாப்பிடும்போது ஒரு மாதிரி டேஸ்ட்டு எப்படி இருக்குன்ற.
பால் சேர்க்கலையா?
பால் சேர்க்கலை, அது வெறும் கேரட்டு வாட்ரு சுகர் தான். ½ கேஜி கேரட் போட்டிருக்கேன். 4 பேர் இருக்கோம். கீழே ஒரு ஏஞ்சல் வரும். இப்போ எங்கள் வீட்டு ஏஞ்சல் வரும், எங்கள் வீட்டு ஏஞ்சல் வரும்.
ஆ, எங்கள் வீட்டு ஏஞ்சல்
ஆமாம், அதுக்கும் சேர்த்து.
இந்த அம்மா ஃபேவரெட்.
ஆமாம்,
இவர் பெரியப்பா பெரியப்பா பெரியப்பான்னு சுற்றிக்கிட்டே இருக்கோம். இந்தா வந்துட்டாங்க மேடம்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்து. மயிலே வா,
இந்தாங்க தொடச்சிக்கோங்க. வேர்த்து விறுவிறுக்க வேலை பார்க்குறாரு பாவம். வந்துட்டாங்க மேடம். வாங்க மேடம்.
ஹாய் சொல்லுங்க.
இப்போ என்ன சேர்த்துட்ருக்கீங்க?
குளுக்கோஸ்
குளுக்கோஸ் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கீங்க.
போதும் போதும், ரொம்ப போடக்கூடாது. அதுவே பாருங்கள், இப்போ நான் போட்டதுக்கப்புறம் நார்மலாக அப்பா அதை நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கல்ல.
லிசர்னா சர்வேந்திரா, லிசர் LI வரும், சர்வேந்திராவுக்கு SA வரும். சேர்த்து குத்திருக்காரு. சந்தோஷத்தை பாருங்க.
பசங்க தானே முக்கியம், பசங்க தானே நமக்கு.
Okay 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 okay, happy.
Few minutes later.
காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு, ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. அதனால போய் சிக்கன் எடுத்துகிட்டு அப்படியே போய் வெளியில் கொஞ்சம் மசாலா ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருந்தது. வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து எல்லாம் கொடுத்துட்டேன். அவங்க சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது என்னென்ன ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத போய் பார்ப்போம் நம்ம.
மோர் குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஏதாவது குடிச்சிக்கிட்டே இருக்கணும்ல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
வெயிலுக்கு தாகம் அடங்க மாட்டேங்குது. தண்ணி குடித்தாலும் தண்ணி குடித்த மாதிரியே இருக்க மாட்டேங்குது. அதனால ஏதாவது குடிச்சிக்கிட்டே சமைச்சிட்டே இருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ சிக்கனுக்கு வந்து நான் பெப்பர் சிக்கனும் க்ரீன் சிக்கன் வந்து செய்ய போகிறேன். இது வந்து பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து எனக்கு பெப்பர் சிக்கன் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா ஒன்றும் இல்லை, ஒரு 2 ஸ்பூன் தயிர், கொஞ்சம் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே கொஞ்சம் கலந்து வச்சா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து கிரேவியில் சிக்கனோட டேஸ்ட் வந்து தனியாக நம்மளுக்கு வந்து தூக்கி கொடுக்கும். அதுக்காக நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த க்ரீன் சிக்கனுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். இஞ்சி, மல்லித்தழை, புதினா, வந்து 2 பச்சை மிளகா காரத்துக்காக போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நல்லா அரைச்சிக்கலாம். புதினா பேஸ்ட் இருக்குல்ல, அது கூட தயிர் போட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் அரிசி மாவு,
கொஞ்சம் பெப்பர்,
கொஞ்சம் வந்து உப்பு, பெப்பர் போடவா,
ம்
கொஞ்சம் வந்து பெப்பர்
ம்
போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து சிக்கனை போட்டு மேரினேட் பண்ணணும். நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்குற மாதிரி. இந்த மாதிரி கீரையே வாங்கிட்டு வந்துட்டாங்க, பரவாயில்ல. நல்லா குக்காகவும் டேஸ்ட்டும் கிடைக்கும்.
அந்த தயிரோட டேஸ்ட் இறங்கும்போது, தயிர் புதினா எல்லாம் இறங்கும்போது. Masala pepper chicken ready, tawa chicken ready.
லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம்.
ஆமாம்,
பசங்களாம் ரொம்ப பசியோடு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சமைக்கிறோன்ட்டு ரொம்ப டைம் இழுத்துட்டோம். இடையில வந்து ரோஸ் மில்க்லாம் குடித்தாங்க. அதனால் கொஞ்சம் பசியாக தான்.
கருவண்டு முழிக்கிறத பாருங்க.
ஓகே மக்களே, இன்றைக்கி vlog இப்படி தான் இருந்துச்சு. ஸோ எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா pisthamarumagal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் எந்த மாதிரி வீடியோ இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஓகே, அடுத்த vlogல நம்ம வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.